Salem மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் கொடுக்க வந்தவர்களிடம் கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் பறித்த உதவி காவல் ஆய்வாளர் பணத்தை வாங்கித்தர ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக் கொண்டு செல்லும் சிறப்பு உதவி ஆய்வாளர் வீடியோ வெளியாகியுள்ளது. என் மீது புகார் கொடுத்தால் மூன்று மாதம் பணியிடை நீக்கம் செய்வார்கள், பின்னர் மீண்டும் வந்து பணியாற்றுவேன் என பேசும் வீடியோவும் வைரல். சேலம் அஸ்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த முரளி என்பவர் சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகைக்கடை ஒன்றை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் சேலத்தை சேர்ந்த தமிழழகன் தனது குடும்பத்துடன் முரளியை நாடி வங்கியில் வைத்த வீட்டு பத்திரத்தை மீட்டுத் தரக்கோரி கேட்டுள்ளனர். அதற்கு பதிலாக எனக்கு பணம் வந்தவுடன் பணத்தை கொடுத்துவிட்டு உங்களிடமிருந்து பத்திரத்தை பெற்றுக்கொள்வதாக கூறியுள்ளனர். தெரிந்தவர் என்ற நம்பிக்கையில் முரளி வங்கியிலிருந்து ஒன்று புள்ளி இருபத்தி ஓரு லட்சத்தை செலுத்தி பத்திரத்தை மீட்டு தமிழழகனிடம் கொடுத்துள்ளார். பத்திரத்தை வாங்கிக் கொண்ட தமிழழகன் குடும்பத்தினர் பணத்தை தராமல் ஏமாற்றி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பாக சேலம் இரண்டாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு எஃப்ஐஆர் பதிவு செய்து அதன் ஆணையை பெற்று சேலம் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் கொடுக்க பாதிக்கப்பட்ட முரளி மற்றும் அவரது நண்பர் சுரேஷ்குமார் ஆகிய இருவரும் வந்துள்ளனர். அப்பொழுது இந்த பிரச்சனையை முடித்து பணத்தை பெற்றுத் தருவதாகவும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று கூறி காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சரவணன் என்பவர் கட்ட பஞ்சாயத்து செய்துள்ளார். பின்னர் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மட்டும் பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளனர். பின்னர் சிறப்பு உதவி ஆய்வாளர் சரவணன் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழழகனிடம் பேசி இருபத்தி ஐந்து லட்சம் பணத்தை பெற்றுக் கொடுத்துள்ளார். இதற்கு லஞ்சமாக ஆறு லட்சம் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதாக பாதிக்கப்பட்ட முரளி சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மீண்டும் புகார் அளித்துள்ளார். ஆறு லட்சம் பணத்தை பெற்று செல்லும் சிசிடிவி காட்சியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சரவணனிடம் மீதமுள்ள எண்பது லட்சம் பணத்தை மீட்டு தரக்கோரி முரளி பலமுறை கேட்டும் எனக்கும் இந்த விவகாரத்திற்கும் தொடர்பில்லை, பஞ்சாயத்து செய்து மாறுதல் அடைந்து சென்ற மாநகர துணை ஆணையாளர் கீதாவிடம் கேளுங்கள் என்று சரவணன் கூறியதாக பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சரவணன் பேசிய வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழழகன், பிரேமா, விக்னேஷ்குமார் அப்படின்னு ஃபைவ் ரோட்ஸில் வந்து மெய்யனூரில் குடியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்க அவங்களால முடியாதனால நம்ம ரெஃபர் பண்ணி ஃபினான்ஸ் வந்து ஒரு ஃபினான்ஸில் வந்து நம்மளுடைய ஃபினான்ஸ் தெரிஞ்சவங்க மூலியமாக ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு பணத்தை வந்து நம்ம நம்ம மூலியமாக பணத்தை கொடுத்துருந்தாங்க. மறுபடியும் ஒன்றரை கோடி ரூபாங்க. அதில் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா ஃபினான்ஸ் மூலியமாக டைரெக்டாக அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க வாங்கின கடனுக்காக கொடுத்துருக்கு. அந்த பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி கேட்குறப்ப, அந்த டைமுக்கு திருப்பி கொடுக்க சொல்லி கேட்குறப்ப அவங்க பணத்தை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சரவணன் மூலியமா எங்களை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி எங்களை வந்து எங்களுக்கு வந்து ஒரு கொலை மிரட்டல் விடுறாங்க. எங்களுக்கு வந்து சட்டப்படி எங்களுடைய பணத்தையும் எங்களுக்கு உண்டான பாதுகாப்பையும் அளிக்கிறதுக்காக நாங்கள் டைரெக்டாக வந்து காவல்துறை ஆணையாளர் அவர்களை நேரில் பார்த்து பெட்டிஷன் இப்போ கொடுத்துருக்கோம். அந்த பெட்டிஷனுக்கு வந்து அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ எவ்வளோ உங்களுக்கு போலீஸ் எவ்வளோ கட்ட பஞ்சாயத்து?
பணம் உங்ககிட்ட வந்து தெளிவா சொல்லுங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க?
என்ன சொல்லி வாங்கினாங்க?
அதாங்க இந்த டீல், இதை இந்த பணம் வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக ஆறு லட்சம் ரூபாய் வந்து இதுக்காக வாங்கியிருக்காங்க.
யாரு
இங்கே கமிஷன் ஆஃபீஸில் எஸ்எஸ்ஐ சரவணன் மற்றும் டிசி இதுக்கு முன்னாடி இருந்தாங்களே.
என்னன்னு சொல்லி வாங்கினாங்க?
என்ன சொன்னா டீட்டெயில் சொல்லுங்க, என்ன
ம்
என்னன்னு
அஃபென்ஸ்னு சொல்லுங்க.
இந்த பணத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து லஞ்ச பணம் வேணும், இந்த பணம் இருந்தால் தான் எங்களால் வந்து வாங்கி கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து எஃப்ஐஆருக்காக தான் வந்தோம். ஆனால் வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டு தராமல் இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு எங்களை ஏமாத்துறதுனால நாங்கள் வந்து மறுபடியும் இப்போ கமிஷன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இல்ல பணம் வாங்க என்ன சொன்னாங்க?
பணம் ஆறு லட்சம் அவருக்கே
பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. எக்ஸ்பென்ஸ்க்காக வேணும், செட்டில்மெண்ட் அமௌண்ட்டுக்கு பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
செட்டில்மெண்ட் அமௌண்ட்டுக்கு பத்து பர்சன்ட்
எவ்வளவுதான் உங்களுக்கு கொடுத்தாங்க மொத்த பணத்துல?
சார், அதாவது
இருபத்தஞ்சு லட்சம் மட்டும் தான்
இருங்க.
எங்களுக்கு கொடு நாங்கள் கொடுத்த பணத்தில் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் மட்டும்தான் வந்திருக்குங்க. இன்னும் தொண்ணூறு லட்சம் ரூபாய் வந்து பணம் வர வேண்டியது.
எப்ப பெட்டிஷன் கொடுத்தது? எப்ப எந்த எந்த டிசி இப்ப எந்த டிசி
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பரில் பெட்டிஷன் கொடுத்தாங்க.
கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து
இப்ப என்னென்ன ஆதாரங்களை கொடுத்து
கோர்ட் செப்டம்பரில் வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க.
கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து
என்னென்ன ஆதாரங்கள் வச்சிருக்கீங்க? என்னென்ன இருக்கு உங்கள்ட்ட?
எங்ககிட்ட எல்லா ஆதாரமுமே இருக்குங்க. கோர்ட் ஆர்டர் காப்பி இருக்குங்க. அவங்க கொடுத்த டாக்குமெண்ட் எல்லா டீட்டெயிலுமே இருக்குங்க.
பணம்
பணம்
எஃப்ஐஆர் டைரக்ஷன்
கொடுக்கும் போது கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம்? எஸ்ஐ அதான் என்ன என்ன சொல்லுங்க அதுக்கு?
வீடியோ ஆதாரம் இருக்குங்க. வீடியோ ஆதாரம் எங்கிட்ட இருக்குங்க. பணம் கொடுத்ததுக்கு உண்டான வீடியோ ஆடியோ ஆதாரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு.
இப்ப சரவணன் கேட்டீங்கன்னா மறுக்கிறாரு. அதாவது
ஆமாங்க, இப்போ வந்து அவர் மறுக்கிறார். அவர் அவர் சொன்னதன் பேரில் தான் எல்லாமே நாங்கள் பண்ணோம். அவர் வந்து இப்போ வந்து எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து அவங்ககிட்டே போய் பேசிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அதை மறுக்கிறாரு.
கட்டப்ப இது பண்ணி காசையும் வாங்கிட்டு
ஆமாம்,
என்ன உங்களுக்கு இப்ப என்ன நடவடிக்கை வேணுன்றீங்க?
இப்போ சட்டப்படி எங்களுக்கு நாங்கள் சொல்லி ஃபினான்ஸ் கொடுத்த தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரணும். ப்ளஸ் எனக்கு தர வேண்டிய பணமும் இதில் வந்து எங்களுக்கு வரணுங்க. இது வந்து கோர்ட்டு மூலியமாக சந்திக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம்.
கமிஷன் என்ன சொன்னாங்க?
கமிஷன் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது இப்ப காவல்துறை அதிகாரி எஸ்ஐ மேல கான்ஸ்டபிள் மேல.
இல்ல ஒரு போலீஸே வந்து உள்ள போந்து ஒரு வரும் பொழுது இது மட்டும் சொல்லுங்க, இங்க நேரம் எங்க
சார், நம்ம குற்றவியல் நீதிமன்றம் நம்பர் இரண்டில் வந்து நாங்கள் எங்களுடைய எதிரிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனரை பார்க்க வந்தோம் சார்.
கேக்குறது அவரு, நீங்க கேமரா.
கமிஷனரை பார்க்க விடாமல் எஸ்ஐ சரவணனும் டிசா கீதா மேடம் அவங்க ஆஃபீஸில் இருந்துட்டு இந்த விவகாரத்தை வந்து நாங்கள் தான் பரிசீலனை செய்வோம்னு சொல்லி அந்த மனுவை வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ அவங்க ஒன் மந்த்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க சென்னைக்கு. அந்த டிசி மேடமும் இந்த சரவணன் தான் இந்த டீல் நாங்கள் தான் பரிசீலனை பண்ணோம்னு சொல்லி அதை மனு வாங்கிக்கிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதமாக எங்களை அலகடிச்சு திரும்ப இந்த மாதிரி ஒன்றரை கோடி ரூபா வர வேண்டியதுக்கு ஒரு கோடி அஞ்சு லட்சம் மட்டும் செட்டில்மெண்ட் பைசல் பண்ணி கட்ட பஞ்சாயத்து செஞ்சு வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த சைட்லேருந்து எழுதி வாங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்தாங்க. திரும்ப வந்து ஒரே மாதத்துல மீதி பணம் தந்துருவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி அளித்து இந்த கமிஷன் ஆஃபீஸில் தான் வச்சு எல்லா பஞ்சாயத்தும் பண்ணாங்க.
பஞ்சாயத்துக்கு எவ்வளவு பணம் காசு வாங்கும்?
பஞ்சாயத்துக்கு வந்து அவங்க டிசி அலுவலகத்துக்கு வந்து பத்து பர்சன்ட் தேவைன்னு சொல்லி சரவணன் மூலியமா கேட்டதுனால சரவணன் கிட்ட இது வரைக்கும் தவணை முறையில் ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்.
சரவணன் என்னன்னு
டிசி அலுவலகத்தின் அலுவலக செலவுக்கு அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வாங்கினார்.
ஓகே.